வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய டாபிக்கை நம்ம வந்து பார்க்க போறோம். பிப்ரவரி 11ஆம் தேதி பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் தமிழகம் வரப்போறாரு. தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து கலந்துக்க போறாரு. annamalai அவர்கள் கூட சேர்ந்து நடக்கவும் போறாரு. சில தொகுதிகளில் annamalai அவர்கள் கூட சேர்ந்து நடக்க போறாரு அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். நார்மலா தமிழகம் முழுவதும் பாஜகவுடைய பாத யாத்திரைக்கு நல்ல வரவேற்பு, நல்ல கூட்டத்தை பார்க்க முடியுது. இதுல பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, வட தமிழ்நாட்டுல பெருசா கூட்டம் வந்து இருக்காது, annamalai உடைய பாத யாத்திரைக்கு பெரிய அளவுல கிரௌட் இருக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா வட தமிழ்நாட்டிலையும் நல்ல ஒரு டீசெண்டான நல்ல ஒரு கூட்டத்தை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஆரணி, திருவண்ணாமலை மாவட்டம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கூட்டத்தை நம்ம வந்து கேள்விப்பட முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 11 JP Nadda வரப்போறது உறுதியாயிருச்சு. பிப்ரவரி 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரப்போறாரு. முன்னாடி பிப்ரவரி 18 இருந்துச்சு. பிப்ரவரி 18க்குள்ள 234 தொகுதிகளை தமிழக பாஜகனால கவர் பண்ண முடியாது. பிப்ரவரி 11 தான் 200வது தொகுதியை ரீச் ஆகுறாங்க. அப்ப அடுத்த ஒரு 14 நாட்கள் வந்து தேவைப்படுது மீதி பேலன்ஸ் 34 தொகுதிகளை கவர் பண்றதுக்கு. அதனால ஒரு வாரம் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு. பிப்ரவரி 25ஆம் தேதி பல்லடத்துல, திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல நிறைவு விழாவை ஏற்பாடு வந்து பண்றாங்க. சென்னைக்கு வராம ஏன் மற்ற பகுதிகளுக்கு வராம திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா annamalai அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. சென்னைக்கு இப்ப சமீபத்திலேயே 3 முறை வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வருகை தந்திருக்காரு, திருச்சிக்கு வருகை தந்திருக்காரு, திண்டுக்கலுக்கு கூட போன வருஷம் வந்து வருகை தந்திருக்காரு. ஆனா கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 2.5 வருடங்களாக வருகை தரல. அதனால கோயம்புத்தூர் இந்த கொங்கு ரீஜியன் இருக்கு பாத்தீங்களா, இதை நாங்க செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல பாஜகவுடைய பாத யாத்திரை நிறைவு விழா நடக்குது. தமிழக பாஜகவுடைய நிறைவு விழால, பாத யாத்திரை நிறைவு விழால பாரத பிரதமர் கலந்துக்கிறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு தமிழக பாஜகவுடைய அவங்களுடைய இந்த ப்ராக்ரஸ், அவங்களுடைய பயணங்கள் இதெல்லாம் வந்து உன்னிப்பாக கவனிக்கிறாரு அப்படிங்கிறத நம்மளால ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. தமிழக பாஜகவினர் எங்க எந்த இடத்துல தமிழக பாஜகவினரை பிரைம் மினிஸ்டர் பார்த்தாலும் annamalai உடைய பாத யாத்திரை குறித்தும் அதற்கு பொதுமக்கள் மத்தியிலிருந்து என்னென்ன ஃபீட்பேக் வருது அப்படிங்கிறத பல்வேறு காலகட்டங்களில் பிரதமர் மோடி அவர்கள் கேட்டு வந்து தெரிஞ்சுக்குவாராம். அந்த அளவுக்கு தமிழக பாஜகவுடைய பாத யாத்திரை மீது பெரிய ஒரு நம்பிக்கையோட பாஜக மேலிடம் இருக்காங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதை தொடங்கி வச்சாரு, பாரத பிரதமர் அதை வந்து முடிச்சு வைக்கிறாரு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய மாநாடு மாதிரி நடத்துவதற்கு இதை வந்து பாஜக ஏற்பாடு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சமீப காலமாக பல்வேறு அரசியல் கட்சிகள் அவங்கவுங்க கட்சிகளுடைய மாநாடுகளை நடத்தினாங்க. ஃபர்ஸ்ட் அதிமுக மதுரையில அதிமுக எழுச்சி மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை வந்து நடத்தினாங்க. அந்த மாநாடு பாத்தீங்க அப்படின்னா போட்ட அந்த புளியோதரை புளிய சாதம் வந்து ஒழுங்கா இல்லை, ப்ராப்பரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சாதங்கள் வீணாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க. அதிமுகவுடைய மாநாடு அப்படி வந்து நடந்துச்சு. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சேலத்துல சமீபத்தில் திமுகவுடைய இளைஞரணி மாநாடை வந்து நடத்தினாங்க திமுக. அதற்கு என்ன கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு, என்ன ட்ரோல் மெட்டீரியலாக மாறினுச்சு அப்படின்னா நிறைய சேர்ஸ் வந்து காலியாக இருந்துச்சு அப்படின்னும், அது மட்டும் இல்லாம udhayanithi stalin அவர்கள் பேசும்போது பின்னாடி தூரத்துல சில பேர்லாம் சீட்டு கட்டு வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டும் சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. இது திமுகவுடைய மாநாடை பொறுத்த வரைக்கும். பிசிகாவுடைய மாநாடு திருச்சியில வந்து நடந்துச்சு. வெல்லும் சனநாயகம் அப்படிங்கிற பேர்ல வெல்லும் சனநாயகம் சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருந்தாரு திருமாவளவன் அவர்கள். மிகப்பெரிய அளவுல கூட்டம் வந்து கூடுனுச்சு. திருச்சியில வந்து நடந்துச்சு அந்த மாநாடு. இப்போ பாத்தீங்கன்னா பாஜகவுடைய பாத யாத்திரையுடைய நிறைவு விழாவை மிகப்பெரிய அளவுல ஒரு மாநாடு மாதிரி நடத்துவதற்கு பாஜக ஏற்பாடுகளை வந்து தொடங்கியிருக்காங்க. என்ன மிகப்பெரிய அளவு அப்படின்னா என்ன தெரியுமா? அதாவது annamalai சொல்றாரு, இது வரைக்கும் 1,25,000 இருக்கைகள் போட்டதுதான், மாநாடுக்கு இருக்கைகள் போட்டதுதான் சாதனையாக வந்து கருதப்பட்டுச்சு. நாங்க 5 லட்சம் இருக்கைகளை வந்து போடுவதற்கு ஏற்பாடு வந்து பண்ணியிருக்கோம். டோட்டலாக இருக்கையில இல்லாம நிக்கிறாங்க பாத்தீங்களா, எல்லாத்தையும் சேர்த்து 10 லட்சம் பேர் வந்து பாஜக பாத யாத்திரையுடைய நிறைவு விழால வந்து கிட்டத்தட்ட கலந்துக்குவாங்க அப்படின்னு annamalai குறிப்பிட்டிருக்காரு. அதனால தனியாக அதுக்குன்னு ஒரு இடத்த வந்து பார்த்து 530 ஏக்கர் நிலத்தை வந்து பார்த்து அதற்கு அங்கே வந்து அதற்கான ஏற்பாடுகளை இப்போ வந்து தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. அப்ப 10 லட்சம் பேர் வந்து கலந்துக்கிறாங்க தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, 1-1.5 மாசத்துக்கு முன்னாடி 10 லட்சம் பேரோட ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடை வந்து நடத்தி அந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட அப்ப வந்து கூட்டணி குறித்த விஷயங்கள்லாம் வந்து ஃபைனலைஸ் ஆயிரும். அந்த மாநாட்டிலேயே தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநாட்டிலேயே அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லாத்துக்கும் அழைப்பு வந்து கொடுத்து ஒரு பிரச்சாரம் மாதிரி, ஒரு பிரச்சார மேடை மாதிரி அந்த மாநாடை நடத்துவதற்கு இப்ப பாஜக வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வருகின்ற 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 3 மணிக்கு கலந்துக்கிறாரு. annamalai அவர்களுடைய பாத யாத்திரையில கலந்து பிறகு வந்து நிறைவு விழால வந்து அவர் வந்து கலந்துக்கிறாரு, ஸ்பீச் வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஓகே, 10 லட்சம் பேரா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பங்காளி கட்சிகளுக்கு ஒரு பெரிய ஒரு ஷாக்கு. ஸோ ஷாக்கோட சமூக வலைதளத்துல சில விவாதங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.